ஒரு முக்கியமான கருப்பொருளை கொண்டிருக்கின்ற, பொருண்மையை கொண்டிருக்கிற ஒரு நூலை அறிமுகம் செய்வதற்கு எனக்கு அழைப்பு விடுத்த கவிஞர் ஜே மஞ்சுளாதேவி அக்கா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா நமக்கு அந்த காடு, யானை, பழங்குடி மக்கள் பற்றி பேசணும்னு கூப்பிட்டா ஒரே மகிழ்ச்சியாக நம்ம வந்து வந்துடுவோம். அதில் நமக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அந்த இலையோடைய பெயர் வந்து, அதுக்கு ஒரு பேர் இருக்குது. அது வந்து அரளிப்பூ மாதிரி இருக்கும். அந்த பூ வந்து வெள்ளை கலரில் இருக்கும். அதோடைய பொட்டானிக்கல் நேம் வந்து ப்ளூமூசியா புடியான்னு பேர். தமிழில் வந்து நாவில்லா அரளி, புடிசியா, இந்த மாதிரி பல்வேறு பெயர்கள் அழைக்கப்படுது. சம்பா என்றெல்லாம் கூட அந்த மரத்துக்கு பேர் இருக்குது. இது சர்க்கார்பதி போகிற வழியில் அந்த மரங்கள் வந்து பல வீடுகளுடைய வாசலில் வந்து அலங்காரத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு கூடுதல் தகவலுக்காக இங்கே கொடுக்குறோம். இப்போ அந்த இரண்டு கிராம் யானை அப்படிங்கும் பொழுது நான் பார்த்த யானை முற்றிலுமாக வேறு. நான் பாகனற்ற, வளர்க்கப்படாத, காட்டிலே தன்னியல்பில் வாழ்ந்திருக்கக்கூடிய யானைகளை தினந்தோறும் பார்க்கக்கூடிய மனுஷி நான். அதனால் இந்த கவிதை தொகுப்பை படித்த பொழுது, இப்போ தப்பு தற்சமயம் நமது கவிஞர் ரமேஷ் அவர்கள் இதற்கான ஒரு மதிப்புரையையும் வழங்கியிருக்கிறார்கள். முதலிலே யானையை பற்றி நூற்றி ஒரு கவிதைகள் எழுத வேண்டும் என்று தோன்றிய அந்த சிந்தனைக்காக கவிஞர் மஞ்சுளாதேவி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் என் சார்பாக நீங்களே கைத்தட்டி அந்த கரவொலியையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்போ ஆதிவனத்தின் குருதியை பற்றி பேசும் பொழுது ஒரு தமிழாசிரியர் நினைக்கிறேன், அவங்க பேசுனாங்க, வனம்னா என்ன, தென்றலோடு இருக்கும் அப்படின்னாங்க. வனம்லாம் தென்றலோடலாம் இருக்காது. நீங்கள் வனத்தில் போய் ஒரு மணி நேரம் உங்களால் உட்கார முடியாது. ஏன்னா நாங்கள் தினந்தோறும் வனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கோம். அங்கே நீங்கள் போய் ஒரு மணி நேரம் வந்து அந்த வாய்க்கால் வேலையை பார்க்கறதுக்கு நின்னீங்கன்னா கொசு கடிக்கும், வேர்த்து ஒழுகும். நீங்கள் நினைக்கிற மாதிரி தென்றல்லாம் அங்கே வீசாது. அதனால் பல்வேறு தவறான கருத்துகள் நம்மள்கிட்ட இருக்குது. நிலவு என்றால் குளிர்ச்சின்னு சொன்னது யாருன்னு தெரியல. நிலவு வந்து குளிர்ச்சியாக இருக்குமா? குளிர்ச்சியான நேரத்தில் நிலவு நமக்கு தெரியுது, அவ்வளவுதான். நிலவு வந்து குளிர்ச்சியெல்லாம் கிடையாது. நிலவு வந்து ஒரு தீ பிழம்பு. இது போன்ற அறிவியல் செய்திகளை எல்லாம் நம்ம கவிதைகளை கொண்டு வர வேண்டியது முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சங்க இலக்கியத்தை வந்து நம்ம பாராட்டிகிட்டு இருக்கோம். உண்மை, மொழி நலம் வந்து அதிகமாக இருக்குது. எல்லா உயிரினங்களையும் ஆவணப்படுத்தியிருக்கிறாங்க.
அதே சங்க இலக்கியத்தில் யானையை பற்றிய தவறான கருத்துகளும் இருக்கிறது. யானையை பற்றிய தவறான கருத்துக்கள் எல்லாம் சங்க இலக்கியத்திலே இருக்கிறது. அதை மறுத்து சொல்வதற்கு நாம் அறிவியல் ரீதியாக உண்மையை உணர்ந்திருக்க வேண்டும். அந்த தைரியம் நமக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய தேவையாக நமக்கு இருக்கிறது. இந்த எக்கோ லிட்ரேச்சர் என்று சொல்லப்படக்கூடிய சூழலியல் இலக்கியத்தில் இந்த புத்தகத்தை வந்து வரிசையில் வைக்கலாம். ஏன் என்று சொன்னீர்கள் என்றால், நம்மளுடைய சங்க இலக்கியத்திலிருந்து எல்லாருமே வந்து கடவுள் வாழ்த்து என்று சொல்வார்கள். சிலப்பதிகாரத்திலே மட்டும்தான் இயற்கையை வாழ்த்தி ஆரம்பித்திருக்கும் பாடல். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்றெல்லாம் இயற்கையை பாடி மொதல் பாட்டிலே ஒரு சிக்ஸர் அடிச்சிருப்பார். அப்படி இயற்கையை போற்றி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பெரிய பாரம்பரியம் மிக்க நம்மளுடைய தமிழ் நீட்சியிலே மஞ்சுளாதேவி அக்கா அவர்கள் முதல் கவிதையை வந்து அவங்களும் ஒரு கடவுள் வாழ்த்தோடு தான் ஆரம்பிக்கணும்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் வேறு வழி இல்லை, நம்ம தான் கடவுளை பிச்சை எடுக்க விட்டு வச்சுருக்கோம் இல்லையா? கடவுளுக்கு முன் பிறந்தவர்கள் என்று ஒரு நூலை நமது இந்திரன் ராஜேந்திரன் ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். வனத்தை பிடுங்கிவிட்டு ஒரு வாழைப்பழத்தை நீட்டும் மனிதர்களை யானை மன்னிப்பதைத்தான் யானை ஆசி வழங்குவதாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல அந்த நூலோட அட்டை படத்துக்கு ஒரு பெரிய சபாஷ் போடணும். இந்த அட்டை படம் இருக்கு இல்லையா, அவங்க ஓவியர் அவங்க வரைஞ்ச படம், ஷராஜ் ஷாராஜ் அவங்க வரைந்த ஓவியம். இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இதை வந்து ஒரு மல்டி டைமென்ஷனில் இருக்குது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆத்திகவாதிகளுக்கெல்லாம் இது ஒரு விநாயகர் போல தோணும். பல்வேறு தும்பிக்கைகள் இருக்கிறதுனால ஒரு யானையுடைய பல்வேறு கோணங்களை சொல்லக்கூடிய நூலாக இதை வந்து காட்சிப்படுத்தியிருப்பதாக நான் எடுத்துக்கொண்டேன். இப்போ இதில் வந்து மன்னிப்பதை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு வார்த்தை. அது யாருடைய எண்ணம்? யானை நம்மளை மன்னிக்கிறதா நினச்சிக்கிறது யாருடைய எண்ணம்? நம்முடைய எண்ணம். யானையெல்லாம் உங்களை யாரையும் ஒரு நாளும் மன்னிக்காது. நாமளாம் என்ன நினச்சிக்கிறோம்னா நம்மளை வந்து ஆசுவாசப்படுத்தி கொள்கிறோம். யானை மன்னிக்குதுரா, அதை நீ வந்து ஆசீர்வாதமாக எடுத்துக்காத அப்படின்னு. யானை உன்னை சபிக்காமல் இருக்கிறதா என்று நம்ம வந்து முதல்ல யோசிக்கணும். அப்போ அந்த மாதிரியாக நம்ம வந்து சிந்தனைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, ஒரு யானை வந்து நமக்குள்ளே கையில் அடங்கணும். இப்போ கூட தம்பி ரமேஷ் பேசும்போது சொன்னார், இரண்டு கிராம் யானை நம் கைக்குள்ளே அடக்கமாக. எங்கேருந்து பவறீங்க? ஏன் உன் கைக்குள்ளே யானை ரெண்டு கிராமில் அடக்கமாக இருக்கணும்? சிந்தனையை மாற்றி யோசிங்க. ஏன் அந்த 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 அடிப்படை அறிவு தான் மனிதனுடைய அந்த அடிப்படை வன்முறை தான் நாம் எல்லா உயிரினத்தையும் நம்ம வந்து அடக்கி வச்சுருக்கோம். இந்த இரண்டு கிராம் யானை நம்ம கையில் அடக்கமாக இருக்கணுங்கிற எண்ணமே தப்பு. யானை நம்ம கைக்குள்ளே அடங்கக்கூடாது.
இதுதான் நம்மளுடைய அடிப்படை கருத்து. இதையெல்லாம் இந்த நூலில் வந்து அழகாக அந்த அக்கா சொல்லியிருக்காங்க. கவிதை எண் ஐம்பத்தி ஆறில் ஒரு கவிதை எழுதியிருக்காங்க, அழிமாட்டம்னு சொல்லி. வெட்டி எடுத்த யானை காலை தசை நீக்கி பதம் செய்து குடைபோடும் கூடையாக்கி வீட்டு மூலையில் நிறுத்திய மனிதன் செய்தி எழுதுகிறான், காட்டு யானை ஊருக்குள் புகுந்து அட்டகாசம் செய்கிறது. இதுதான் நம்மளுடைய உயிர் நேசமாக இருக்குது. இப்போ கூட பேசும்போது சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை வரைக்கும் நல்லா கொண்டாடுறோம், ஞாயிறு ஆனால் நம்ம வந்து அதை ருசிக்கிறோம். அது தப்பா? அது தவறில்லை. அது உயிர் சங்கிலி, உணவு சங்கிலி. அது இங்கே வந்து நம்ம சரியான புரிதல்கள் இருக்கணும். சில நம்மளாம் காட்டுவாசிகள், காட்டிலேருந்து வந்தவங்க தான். நம்மளாம் அசைவம் சாப்பிடக்கூடிய பிராணிகள். நமது உடம்பே ஆம்னிவோரஸ் டிசைன் தான். நாம் அசைவம் சாப்பிடுவதற்காகவே வடிவமைக்கப்பட்ட நம்முடைய பற்கள், குடல்கள் எல்லாம் அசைவ உணவிற்கு சைவ உணவிற்குமாக சேர்த்து வடிவமைக்கப்பட்ட ஒன்று. அதனால் சைவம் சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிட்லாம், அந்த மாதிரியான பஞ்சாயத்தெல்லாம் இங்கே வேண்டாம். சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஆனால் யானை எப்படி தனக்கு வேண்டிய ஒரு மரத்தை மட்டும் முறித்து விட்டு போய்விடுகிறதோ, ஒரு குருவி எப்படி தனக்கு கூடு கட்டுவதற்கு இரண்டு இலை போதுமானால் இரண்டு இலையை எடுத்துக்கொண்டு மூன்றாவது இலையை விட்டு விடுகிறதோ, அதுபோல உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ இதில் பாருங்கள், நமக்கு இது தேவையா? யானையுடைய காலை வெட்டி தசையை நீக்கி குடையாக அலங்கார பொருளாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மனிதம் வந்து இருக்குதுங்க. இப்போ அதை வந்து இங்கே வந்து இந்த கவிதை நூலில் வந்து சுட்டுறாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த ஓவியங்கள் வந்து மிக அற்புதமான ஓவியங்களாக, மனதை கவரக்கூடிய, சிந்தையை கவரக்கூடிய ஓவியங்களாக இருக்கின்றன. அதே மாதிரி நிறைய அறிவியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லிகிட்டே வராங்க. அதில் சொல்கிறாங்க, யானை வந்து நீரை கண்டுபிடிக்கும். உண்மைதானே? யானை நீரை கண்டுபிடிக்கும்னு எத்தனை பேருக்கு தெரியும்? யானை நீரில் விளையாடும் என்பது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனால் காட்டில் வறண்ட காலம்னு ஒன்று காலம் இருக்குது. நம்ம காடுனாலே எப்போதும் பச்சையாக இருக்கும், குளு குளுன்னு காற்று வரும், நல்லா பூ பூக்கும் அப்படின்னே நினச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. இப்போ இந்த நேரத்தில் காடுகள் இலையுதிர் காலங்களில் போய் பார்த்தீங்கன்னா வாழ்விழந்த வாழ்வரசி போல் இருக்கும் ஒரு காடு. வாழ்விழந்த வாழ்வரசி போல் இருக்கும் ஒரு காடு வானத்தை நோக்கி கையை ஏந்தி கொண்டிருப்பதாக இலையுதிர்ந்த கிளைகளெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியும். அப்படியான ஒரு காட்டில் எல்லா உயிருக்கும் தண்ணி வேணும், ஆனால் தண்ணி இருக்காது. அந்த தண்ணீரை யார் தேடிட்டு போவான்னு கேட்டிங்கன்னா யானை தேடிட்டு போகும். எப்படி யானை தேடிட்டு போகும்னா, யானை தன்னுடைய தும்பிக்கையை நம்ம ஆழ்துளை கிணறு போடுவது போல ஒரு இடத்துல தண்ணி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி தொலை போட்டு தண்ணீரை உறிஞ்சிடும். அதை நான் நேரில் பார்த்துருக்கேன். நல்லா இருக்க காட்டுக்குள்ளே நான் நேரில் பார்த்துருக்கேன். அந்த வா யானையை அடியொற்று மற்ற உயிரினங்கள் எல்லாம் சென்று அந்த யானை குடிக்கிற நீரை குடிக்கும். அப்போ அந்த தண்ணீரோட கண்டுபிடிக்கிற நிபுணராக யானை இருக்கிறது இல்லையா? யானை வந்து காட்டுக்கு ராஜா இல்லை, சிங்கம் தான் ராஜா. ஏன்னா ராஜா பூரா முட்டா பயலாக இருப்பான்.
ராஜா பூரா முட்டாப்பையலாக இருப்பான், மந்திரி தான் அறிவாளியாக இருப்பான். ஆனால் அறிவாளி ராஜா ஆக முடியாது. உண்டா இல்லையா? பீர்பால்லேருந்து தெனாலிலேருந்து யாரும் வந்து நல்லா அறிவாளி? பீர்பால் தானே அறிவாளி, தெனாலி தானே அறிவாளி. அந்த மாதிரி காட்டுக்கு ராஜா யானை கிடையாதுங்க. காட்டுடைய கட்டுமான பொறியாளர் தான் யானை. அவர் அறிவாளி, சிறந்த ஞானம், நினைவாற்றலுடைய ஒரு காணுயிர். அவங்க யானை வந்து சிறந்த நினைவாற்றல் உடையவங்க. அதை தான் இந்த அக்கா ஒரு இடத்துல எழுதியிருக்காங்க, யானையின் வழித்தடம் வழி வழி நினைவு என்று எழுதியிருக்கிறார்கள். அது மூவாயிரம் ஆண்டுகள் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு யானையின் மூதாதையர் கண்டுபிடித்த வலசை பாதையை தன்னுடைய பாரம்பரிய ஜீன் வழியாக கடத்தி கொண்டு வந்து நேற்று பிறந்திருக்கும் யானைக்குட்டியோட நினைவிலே பதிந்திருக்கும். அதுதான் அதோடைய அறிவியல். இதை நம்ம வந்து அவசியமாக தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த கவிஞர்களுக்கெல்லாம் தாழ்மையான என்ன பகுதி பேர் வந்து என்னை கூப்பிட மாட்டாங்க விமர்சனத்துக்கு. உண்மை தானே? டொப்பு டொப்புன்னு போட்டு தட்டிடுவேன், அதனால் என்னை கூப்பிட மாட்டாங்க. ஆனால் உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது. நம்ம யானையை போய் ராஜாலாம் சொல்லாதீங்க, ராஜாவை பிச்சை எடுக்க விடலாமா? யானை வந்து மந்திரி, காட்டோடைய மந்திரி. அதே போல் யானையை பற்றி இன்னொரு இது எழுதியிருக்கிறாங்க. அதாவது காதை பிடித்து ஏறி, டைம் ஆச்சுன்னா சொல்லிடுங்க சார். காதை பிடித்து மேலே வந்து பாகன் அமர்றாரு, இந்த பாகனுடைய மகன் வந்து ஏறுறாரு. இப்போ காது வந்து என்னவா இருக்குது? எறும்பு வரக்கூடாதுன்னு சொல்லி வீசுகிற முறமாக இருக்குது. வரிசை என்னென்னமோ சொல்கிறாங்க. கடைசியாக கவிதையில் சொல்கிறார்கள், யானையின் காதை பிடித்து பாகனின் மகன் உயரே ஏறி அமர்ந்தான். இது கவிதை. ஆனால் காட்டில் ஏன் காது வந்து அசைஞ்சுக்கிட்டே இருக்கு தெரியுமா? இந்த புவி வெப்பமயமாதலை தடுப்பதற்காகவும் அந்த யானை தன் உடலை குளுமைப்படுத்திக் கொள்வதற்காகவும். யானைக்கு வியர்வை சுரப்பிகள் கிடையாது, காலில் மட்டும்தான் வியர்வை சுரப்பிகள் உண்டு. யானைக்கு வியர்வை சுரப்பிகள் காலிலே மட்டும்தான் உண்டு, உடம்புல கிடையாது. அந்த தன்னுடைய உடல் சூட்டை தணித்துக் கொள்வதற்காக ஓயாமல் அசைந்து கொண்டே இருக்கிறது அந்த யானையின் காது. அந்த யானையின் காதோ யானையின் காலோ நீங்கள் பிடித்து மேலே போய் அமருவதற்கான உபகரணம் அல்ல. யானை மேலே நீங்கள் முதல்ல ஏறவே கூடாது, யானை மேலே நீங்கள் ஏறவே கூடாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கிறது. அடுத்தது இன்னொரு கவிதை வந்து நம்ம கவிஞர் ரமேஷ் அவர்கள் வாசித்தார்கள். கோமாளியாக இருக்குது, சர்க்கஸில் இருக்கும்போது கோமாளியாக இருக்காது யானை அல்ல அப்படின்னு வரிசையாக வாசித்தார்கள். அது எப்பவுமே யானை தான், அது எப்பவுமே யானை தான். அதன் மூலம் வெளிப்படுவதெல்லாம் மனிதனுடைய பேராசை இல்லையா? சரி, இப்போ இந்த யானை கவிதைகளில் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு கவிதை வந்து என்னென்னா, யானைக்கு பாகன் உண்டு பாகி உண்டா. பெண்ணிய கவிதைன்னு நினைக்கிறேன் இது. யானைக்கு பாகன் உண்டு பாகி உண்டான்னு கவிஞர் கேட்குறாங்க. முதல்ல பாகன் எதுக்குடா யானைக்குங்கிறேன் நான்.
நாங்கள் பாகனே கூடாதுங்கிறோம் யானைக்கு. இதில் வேற வந்து சம உரிமை பாகி வேணும்னு எழுதலாமா யானைக்கு? யானைக்கு பாகன் எதற்கு? இந்த கவிதையை படிக்கும் பொழுது எனக்கு இப்படிலாம் தோணுச்சுங்க. நான் வந்து மாற்றி பேச முடியாதுல்ல, நான் வந்து ஒரு சூழலியலாளர், தினம் காட்டுக்குள்ளே போயிட்டு வந்துட்டுருக்கேன், அதைத்தான் நான் சொல்ல முடியும். ஆனால் இந்த கவிதை நூல் மூலமாக யானையை பற்ற பல்வேறு உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். யானை என்பது விதைபந்து என்கிறார். உண்மைதானே? யானை விதைபந்து. ஆனால் இந்த சிங்கம் தானே நா ரா காட்டுக்கு ராஜா, அவர் அசையவே மாட்டார். அந்த வீட்டம்மா தான் போய் எல்லாம் சாப்பாடு சௌக்கியம்லாம் கொண்டு வரணும் யானைக்கு, இது சிங்கத்துக்கு, ராஜாக்கு. ஆனால் யானை சதா அசைந்து கொண்டே இருக்கும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கும். யானையோடைய சாணத்தின் மூலமாக முப்பது சதவீத காடுகள் உருவாகின்றன என்பதால் யானை ஒரு விதைபந்து என்று கவிஞர் குறிப்பிட்டிருப்பதற்கு ஒரு கைத்தட்டல் நம்ம வந்து கொடுத்துடலாம். அதே போல் யானையோடைய ஆதிக்குடியை வந்து சொல்லியிருக்காங்க. அப்பத்தாக்காலுக்கும் முன்னாடி தோன்றிய யானையை அப்பத்தாக்காலின் வரிசையிலே நிறுத்தி வைத்து பார்க்கின்ற அழகு இருக்கிறது அல்லவா? அந்த பெண் தான் ஒரு தலைமை. யானையோட குடும்பத்தில் யார் தலைமை என்றால் பெண் தான் தலைமையாக இருப்பார். அதை வந்து அழகாக அக்கா வந்து இந்த இடத்துல இந்த கவிதையில் வந்து நமக்கு தெரிய அறிய கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் தயவு செஞ்சு வந்து இனிமேல் யானையை கோயில் யானை பா யானைக்கு நூற்றி ஐம்பது பெயர்கள் இருப்பதாக தம்பி சொன்னார். உண்மைதான். வேழம், கடி, குஞ்சரம், களிறு, களிற்று யானை நிறைன்னு ஒரு புத்தகம் இருக்குது. அது என்னடா களிற்று, அப்புறம் என்னடா யானை அப்படின்னு கேட்டேன். களிற்றுன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் யானைன்னு என்னன்னு பார்த்தா யானை என்பது பொது பெயர், களிறு என்றால் ஆண் யானை என்பதனால ஆண் யானை நிறைன்னு அந்த நூல் இருக்குதுன்னாங்க. அப்போ எனக்கு தோணுச்சு, ஆண் யானையாக இருந்தால் களிறு என்று சொல்கிறோம், பொதுவான யானையை வாரணம் என்று சொல்கிறோம், பெண் யானையை பிடி என்றெல்லாம் சொல்கிறோமே, காட்டை இழந்த யானையை என்ன பெயரிட்டு அழைப்பது? காட்டை இழந்த யானையை என்ன பெயரிட்டு அழைப்பது என்று எனக்கு ஒரு நிமிடம் தோன்றியது. ஸோ அந்த மாதிரியான பல்வேறு செய்திகளை வந்து இதில் எழுதியிருக்காங்க. இதில் கவிதை எண் எண்பத்தி மூணு வந்து ஒரு சிறந்த கவிதை, காடு எழுதிய கவிதை. அந்த குட்டியோட படுத்திருக்க யானை, அதற்கான அந்த வரைபடம் வந்து ரொம்ப அற்புதமான வரைபடமாக நம்மளுடைய ஓவியர் வந்து வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. யானை உறக்கம், அம்மாவின் அருகே ஒரு பக்கம் சாய்ந்து இமை மூடி படுத்துறங்கும் குட்டி யானை என்பது காடு எழுதி பார்த்த கவிதை, யானை எழுதிய கவிதை காடு. இதை நான் சேர்த்துக்கிட்டேன் அந்த கடைசி வரி, யானை எழுதிய கவிதை காடு. ஏனென்றால் யானை இல்லைன்னா காடு இல்லை, காடு இல்லைன்னா யானை இல்லை. அதே மாதிரி வன உழத்திக்கு தெரியும் யானையின்றி காடு இல்லை, ஆதலினால் விதை வீசும் போதே சொல்லி சொல் விதைக்கிறாள், விளைந்ததில் யானை தின்றது போக எமக்கென்று என்று ஒரு அந்த உயிர் நேயத்தை பற்றி பாடியிருக்கிறாங்க. இல்லை, நம்ம சங்க இலக்கியங்களில் பூரா நம்ம வந்து உயிர்களை நேசித்த ஒரு பெரிய பாரம்பரியமிக்க தமிழர்களாக நம்ம இருந்திருக்கிறோம். ஒரு நண்டுலேருந்து ஆரம்பித்து ஒரு சின்ன சின்ன வண்டுகளுக்கு, ஒரு யானைக்கு, ஒரு மயிலுக்கெல்லாம் போர்வை வழங்கிய பெரிய கொடை வள்ளல்களாக நம்ம வந்து முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல்களாகலாம் நம்ம வந்து வாழ்ந்திருக்கிறோம். ஸோ அந்த நீட்சியிலே இங்கே நம்மளுடைய சங்கத்தமிழில் உள்ள உயிர் நேசத்தை உடைய அந்த சங்கிலியோடைய ஒரு கண்ணியாக இங்கே நம்மளுடைய கவிஞர் மஞ்சுளா தேவி அவர்களை நான் இங்கு பார்க்கிறேன். ஒரு யானை முன் நிற்கும்போது தெரிகிறது மனிதன் எத்தனை சிறியவன். ஒரு யானை முன் நிற்கும் பொழுது தெரிகிறது ஒரு மனிதன் எத்தனை சிறியவன் என்று. இன்னொரு ஒரு கவிதை, அதில் வந்து அந்த குழந்தை மனம் தெரிந்தது, கவிஞருடைய குழந்தை மனம். யானையின் துதிக்கையில் காசை வைக்கும் போதெல்லாம் துளைக்குள் காசு விழுமோ என்ற பயம்தான் யானை பயத்தை விட அதிகம். உண்மைதானே? அது நமக்கும் அது தோணியிருக்கும். சின்ன கொண்டு போய் வைக்கும்போது நமக்கு பயமாக இருக்கும், அதுக்குள்ளே போயிடுமான்னு. ஆனால் அதே மாதிரி இன்னொரு கவிதை எழுதியிருக்காங்க, யானையுடைய வால் வந்து வால் அல்ல, யானையுடைய வால் என்பது யானையுடைய கை. அதுதான் உண்மை. குட்டி யானையெல்லாம் வந்து அந்த வாலை பிடிச்சிட்டு தான் நடந்து வரும். இந்த உண்மை வந்து பல அறிஞர்களுக்கு தெரியுமான்னு தெரில. அந்த விஷயத்தை ஆவணப்படுத்தியிருக்காங்க கவிஞர் ஜே மஞ்சுளா தேவி அவர்கள் இந்த ஒரு கவிதையில். அதுபோல் ஆயிரம் யானைகளை கொன்றவனை பாடுறது வந்து பரணி. ஆயிரம் யானைகளை வளர்த்தவர்களுக்கு என்ன பாடினா, ரெண்டு பேர்த்துக்கும் பாட்டு பாடாதீங்கடா, அதான் பிரச்சனை. அவன் வளர்த்துத்தானே இவன் கொன்னான், அவன் போருக்காக வளர்த்துருக்கான் ஆயிரம் யானையை. கொன்னவனுக்கு பாட்டு பாடி போட்டு எனக்கு பாடலையேன்னு வேறு எதுக்கு சங்கடம்? கிடையாது. ஒரே ஒரு யானையை கூட துன்புறுத்தாமல் காட்டுக்குள்ளேயே விட்டு விட்டீர்கள் என்றால் உங்களை தரணி பாடும், பரணி பாட வேண்டாம், தரணியே உங்களை பாடும் என்பதுதான் இந்த இதோடு ஒரே ஒரு கவிதையோடு இதை முடிச்சுக்கிறேன். தும்பிக்கையை தூக்கியபடி ஒரு யானையை இரண்டு கிராம் பொன் பதக்கமாக கழுத்தில் தொங்க விட்டிருந்தாள் அவள். நகைக்கடையை விட்டு வெளியே வரும்போது கேட்டேன், யானையை அடக்கிவிட்டதாக தோன்றுகிறதா, வனத்திற்குள் நான் வலம் வருவதாக தோன்றுகிறாள் என்றாள். இந்த கவிதை தான் சபாஷ் கவிதை. யானையை அடக்க முடியாது, யானையோடு காட்டுக்குள்ளே வலம் வரலாம். யானையை பற்றி பேசுவதற்கு பல நூறு விஷயங்கள், பல ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. தந்தம் என்பது கொம்பு அல்ல, யானையின் பல் அது. தந்தை என்ப தந்தம் என்பது யானையின் கொம்பு அல்ல, யானையின் பல் அது. நம்மளுடைய வன அறிவு அவ்வளவுதான் இருக்குது, நம்ம அதை கொம்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அந்த யானையோட தந்தத்தை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறாங்க, ரொம்ப சிறந்த கவிதை அது. நீரால் அழிக்க முடியாத, நெருப்பால் அழிக்க முடியாத அந்த ஒரு விஷயத்தை நம்மளெல்லாம் ஒரு நம்மளால் ஒரு புல்லை கூட உருவாக்க முடியாத நம்ம அந்த யானை தந்தத்தை அழித்து விடுகிறோம் என்றெல்லாம் இந்த கவிதைகள் வந்து நிறைய அந்த கவிதையில் இருக்குது. இதில் பலவேறு அறிவியல் சார்ந்த யானையை பற்றிய வாழ்வியல் பற்றிய அறிவியல் கூறுகள் இந்த கவிதை நூலிலே விரவி கிடக்கின்றன. அந்த வகையில் இந்த நூலை வந்து நீங்கள் அனைவருமாக வாசிக்க வேண்டும். ஒரு முக்கியமான தற்காலத்திலே யானையை பற்றிய கவிதை தொகுப்பாக வந்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நூல் என்று சொல்லலாம். குறிப்பாக ஓவியரை பற்றி நாம் இரண்டு வார்த்தை சொல்லியே ஆக வேண்டும். இல்லை என்றால் இந்த நூலுடைய விமர்சனம் முழுமை பெறாது. இந்த விம அந்த அட்டை டு அட்டை என்று சொல்லும்போது ஒவ்வொரு யானையும் ஒரு ஒரு டிசைன், ஒரு ஒரு அழகான வரைபடங்களாக இருக்கின்றன. ஆனால் என்னென்னா, அந்த யானைக்கு காலில் சங்கிலி போடுறதை பார்த்தா தான் நமக்கு அப்படியே பதறுது உள்ள. அதை பற்றி ஒரு நாலு திட்டு திட்டி ஒரு அடுத்த பதிவில் அடுத்த எடிஷனில் ஒரு பத்து கவிதையை சேர்த்திங்கன்னா நான் ரொம்ப மகிழ மகிழ்ச்சி அடைவேன். அதனால் யானையை பற்றி எழுதிய கவிஞர் ஜே மஞ்சுளா தேவி அவர்களுக்கு பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் சார்பாகவும் யானைகளின் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கவிதைகளிலே மட்டுமே நிறைந்திருக்கின்ற யானையை காடுகளிலே நிறைய வைப்பதற்கு நாம் களப்பணியாற்ற வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம அருண் பாலாஜி சார்லாம் இங்கே வந்திருக்காங்க, சூழலியல் அதிகள், அவங்களோட இணைந்து பய பயன்பெறுவதற்கு கண்டிப்பாக கேட்கிறேன். இதை வந்து நீங்கள் வனத்துறைக்கு இந்த புத்தகத்தை அளிக்க வேண்டுமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கவிஞர் லீலா அவர்களுக்கு.